நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, என்ன படத்தை பற்றினா, நடானியான் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிந்தி படம். இந்த நடானியான்ற ஹிந்தி படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஹிந்தி படத்தில் பற்றி விரிவாக சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்று ஒன்று சொல்லிடுறேன். ஹிந்தி படத்துக்கும் தமிழ் படங்களுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஹிந்தி படங்களில் காட்டக்கூடிய காதல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேல்தட்டு மக்களோட காதலை தான் சொல்லுவாங்க. எப்படி ரொம்ப மேல்தட்டு மக்களுக்கான கதையாக மட்டும்தான் இருக்குமே தவிர, நடுத்தர வர்க்கம், அதுக்கு அடுத்த வர்க்கம், அப்புறம் அடிமட்டத்தில் உள்ளவங்க, இப்போ லப்பர் பந்து மாதிரிலாம் ஒரு படம் வந்து எடுக்கவே மாட்டாங்க. எடுத்திருக்காங்க இல்லைன்னு சொல்ல, இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு லப்பட்டா லேடிஸ்னு கூட ஒரு படம் வந்திருக்கு. அதை பற்றி ஒரு நாள் விரிவாக பேசுவோம். அது கிட்டத்தட்ட நம்ம லப்பர் பந்து மாதிரி இருக்கும். ஆனால் லப்பர் பந்து மாதிரி இருக்காது, அதை விட வேற மாதிரி இருக்கும்னு வைங்க. இப்போதான் அந்த மாதிரிலாம் படங்கள் வருது. பெரும்பாலும் ஹிந்தி படங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ அப்படியே பணக்காரங்களுக்கு மட்டுமே தனி உலகம் மாதிரியே இருக்கும். உண்மையும் அதுதான். வட இந்தியாவை பொறுத்தவரை உண்மையும் என்னன்னா, பணக்காரர்களின் உலகம் வேற, மற்ற மக்களின் உலகம் வேற. நாம் இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன நினைக்கிறோம், இவனுக்கு பூரா வடக்கன்ஸ் பூரா ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்லாம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அங்கே வந்து அதே வடக்கன்ஸ்ல வேற ஒரு குரூப் இருக்குது, அவர்களுக்கு இந்த உலகத்தை பத்தி எதுவுமே தெரியாதுன்ற மாதிரி அப்படிப்பட்ட கும்பலுக்காக எடுக்கப்படக்கூடிய படம் தான். அந்த காலத்துலேயே நான் பார்த்துருக்கேன், கயாமத் சே கயாமத் தக்குன்னு ஒரு படம். அப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, தில்வாலே துல்ஹானியா லே ஜாயங்கே அப்படின்னு சொல்லி இன்னும் படம் ஓடிக்கிட்டு இருக்கு. பாம்பேல ஒரு தேட்டரில் ஒரே ஒரு ஷோ டெய்லி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து எல்லாமே உயர்தட்டு மக்களுக்காகவும், உயர்தட்டு மக்கள்னு சொல்றதை விட உயர் சாதியினருக்காக எடுக்கப்படக்கூடிய படங்களாகத்தான் இருக்கும். இந்த வித்தியாசத்தை நீங்க எங்க இருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பலாம் தேட வேணாம். இந்த டிக்டாக்கு, ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம்ல வர்ற ஹிந்தி ரீல்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்க. ஒரு டைப் ஆஃப் ரீல்ஸ் பூரா எப்படி இருக்குன்னா, பல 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 பலன்னு ட்ரெஸ்ஸு, ஒரு பெரிய காரு, இல்லை ஒரு 3 லட்ச ரூபா 4 லட்ச ரூபா பைக்கு, இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இன்னொரு சூழல் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீடு சாதாரண கூரை வீடு மாதிரி இருக்கும், இல்லை குடிசை வீடு மாதிரி இருக்கும், இல்லை செங்கல் சவர் இருந்தால் கூட அந்த செங்கல் சவரில் பூசி இருக்க கூட மாட்டாங்க. எனக்கு 2 டவுட்டு. செங்கல் சவர், செங்கல் தெரிகிற மாதிரி இருக்கிற வீட்டில் தான் நீங்களாம் குடியிருக்கணும்னு அங்கே சமுதாய கட்டாயமே இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. அப்படியும் இருக்கலாம்ல. ஒருத்தன் வீடையும் கட்டிட்டு அந்த செங்கல் சவரை ஏன் பூசாம வச்சிருக்கிறான், இல்லை பூசுறதுக்கே காசு இல்லாத வறுமையில இருக்கிறானா? அந்த இன்ஸ்டாகிராம்லாம் பாருங்களேன், வீட்டுக்கு வெளியே ஒரு 3 கல்லை வச்சு அடுப்பு மூடிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த ரிச் அண்ட் புவர் டிவைடுன்றது வந்து மிகப்பெரிய கேப் இருக்கும். அதுதான் அந்த விஷயத்துல ஒரு அந்த ஹிந்தி திரைப்படங்கள்ல நீங்க அந்த வித்தியாசத்தை பார்க்கலாம். அந்த வித்தியாசம் வந்து அங்க இருக்க சமூகமும் அப்படிதான் இருக்கு. இங்க நம்ம ஊர்ல நம்ம எப்படி எல்லா வகையான படங்களும் எடுக்கிறாங்கல்ல, வாரிசு மாதிரியும் ஒரு படம் வருது, சுறா மாதிரியும் ஒரு படம் வருது, சிவகாசி மாதிரி ஒரு படம் வருது, இப்படி எல்லா வெரைட்டியும் வருதுல்ல, அந்த மாதிரி அங்கே கிடையாதுன்றதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் ஹிந்தி படத்துக்குள்ளே போகணும். இந்த படமும் அது போல தான். ஃபால்கன் ஹை அப்படின்னு ஒரு ஸ்கூல், ஒரு பெரிய பணக்கார வீட்டு பிள்ளைங்க மட்டும் படிக்கிற ஸ்கூலு. அந்த ஸ்கூலில் ஒரு டாக்டர் வீட்டு பையன், அதாவது டாக்டர் வீட்டு பையனே வந்து அந்த ஸ்கூலில் வந்து ஏழைன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பணக்கார ஸ்கூல்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்கூலுக்கு படிக்க வரான். இப்போ அந்த ஸ்கூலில் வந்து ஒரு 3 பொண்ணுங்க இருக்குது. அந்த 3 பொண்ணுங்களும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அந்த முதல் ஒரு அந்த வருஷத்தோட ஆனுவல் டே அப்போ அந்த 3 பொண்ணுங்களுக்கு நடுவில் சண்டை வந்துடுது. என்னன்னா, அதில் ஒரு பொண்ணு வந்து சின்ன வயசுலேருந்து ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கா. அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், இந்த ஹீரோயின் இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கு வாட்ஸ்அப்பில் ப்ரொபோசல்லாம் அனுப்பிச்சிருக்கிறான். இதை பார்த்த உடனே அவள் கடுப்பாயிடுவான். அந்த ஒரிஜினலாக லவ் பண்ணிட்டு இருந்தால சஹீரான்னு பேர், அவன் கடுப்பாகி இனிமேல் நான் உன்கிட்ட பேச மாட்டேன் போ அப்படின்னு சொல்லி சண்டையாயிரும். இவ பேர் பியான்னு பேர், ஹீரோயினோட பேர் பியா, ஹீரோவோட பேர் அர்ஜுன். அர்ஜுன் தான் வந்து டாக்டரு. அப்பா அம்மா யாருன்னா, அப்பா அம்மா டாக்டரு, அம்மா வந்து அவன் படிக்கிற ஸ்கூல்ல டீச்சரு. இவங்க 2 பேரோட பையன் வந்து ஏழை வீட்டு பையன் அப்படின்றது தான் அங்கே அந்த பார்வை அவங்களுக்கு. அப்போ பிரிஞ்சுட்டானோடனே சண்டை போட்டு போயிட்டான் அப்படின்னோடனே அவன் சொல்லுவா, இல்லை நீ அவனை நம்பாத, அவனெல்லாம் நான் லவ் பண்ணலை, எனக்கு ஏற்கனவே ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்றவா. அப்போ பாய் ஃப்ரெண்ட் இருக்குன்னா காமி, நான் காட்டுறேன், என் பர்த்டே அன்னைக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவான். அப்போ இவனை பார்த்தோடனே, அர்ஜுனை பார்த்தோடனே கேட்பான். அர்ஜுன் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்ட் ஆன் ஸ்டடீஸ் மட்டும்தான், ரொம்ப நல்ல பையன், ஸ்போர்ட்ஸு படிப்பு இது ரெண்டு மட்டும்தான் தீவிரமாக இருப்பான். அவனை கூப்பிட்டு நீ எனக்கு பாய் ஃப்ரெண்டாக நடிக்கிறியா, வாரத்துக்கு 10,000 ரூபா தரேன் அப்படின்பா. அவ்வளோ பையன் பெரிய பணக்காரி. அதாவது ஸ்கூல் படிக்கும்போதே 10,000 ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு பெரிய பணக்கார குடும்பம். அவன் இல்லை இல்லை 25,000 ரூபா கூட வேணா நடிக்கிறாம்மா. சரின்னு அது ஒத்துப்பா. அதுக்கப்புறம் அவன் கூட நின்று நின்று மறைவா அவன் முகம் தெரியாம தெரியாம நிறைய செல்ஃபிலாம் எடுத்து இன்ஸ்டாகிராமில் போடுவா. எல்லாரும் அப்போ உண்மையிலேயே அவனுக்கு லவ்வர் இருக்காண்டா அப்படின்ற மாதிரி அந்த செய்தி பரவும். இவங்க 2 பேரும் ஒன்றா அந்த பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. இவன் என் வீட்டுக்கு வான்னு கூப்பிடுவா. அங்கே பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போவா. அந்த பர்த்டே ஃபங்க்ஷனில் அவங்க அம்மா அசிங்கப்படுத்தி விட்ருவாங்க. ஏன்னா இவன் சொல்லிட்டு தான் வந்திருப்பான், எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தி அவள் பர்த்டேக்கு போகிறேன், அவள் பேர் வந்து பியா ஜெய்சிங்னு பேருன்னு. இந்த பியா ஜெய்சிங்கோட அம்மாவுக்கு இவங்க அப்பா தான் டாக்டர். இவனுக்கு ஃபோன் அடிச்சிருப்பாரு, அவன் எடுக்கலன்னு அவங்க அம்மாவுக்கே ஃபோனை போட்டு, மேடம் என் பையன் அங்கே இருக்கானா, ஃபோனே எடுக்க மாட்டான்னு. உங்கள் பையன் எங்கே வந்திருக்கானா, யார் பேர் என்ன, அர்ஜுன்னு சொன்னோடனே வந்து நீ டாக்டர் பையனா, நீலாம் எப்படி இங்கே வந்து, நீ உன்னெல்லாம் இங்கே உள்ள விட்டதே தப்பாச்சே அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா அசிங்கப்படுத்தி விட்டுரும். உடனே கோச்சிட்டு வெளியே போயிடுவாரு. அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அந்த பியாவோட அப்பா வந்து இன்னொரு பொண்ணோட தொடர்பில் இருப்பார். இது ஒரு பக்கம் தனியாக போயிட்டு இருக்கும். இப்போ கொஞ்ச காலத்துக்கு இப்படியே இவங்க இந்த லவ் அது இதுன்னு நடிக்கிறதுலயே வந்து கொஞ்சம் கொஞ்சமான இவன் வந்து அந்த பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவான். அந்த பொண்ணும் இவனை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஆனால் 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாமல் இருந்துகிட்டு இருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இன்னொரு ஃபங்க்ஷன் நடக்கும். அந்த தீபாவளி பார்ட்டி நடக்கும். தீபாவளி பார்ட்டியில ஒரு டான்ஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். இவனும் டான்ஸ் ஆடுவான், வேற ஒரு பையனும் வருவான். அந்த பையனும் இவங்க கூட எல்லாம் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பான். அவங்க அப்பா செல்ஃபி எடுக்க சொல்லுவார். அவங்க ஒய்ஃபும் அவங்க அப்பா அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் ஒன்றா நின்றுட்டு பொண்ணுகிட்ட ஃபோனை கொடுத்து செல்ஃபி எடுக்க சொல்லுவார். செல்ஃபி எடுக்கும்போது பார்த்தா கரெக்டாக வாட்ஸ்அப் மெசேஜ் வரும். யார்கிட்ட இருந்து? அந்த இன்னொரு பொண்ணுகிட்ட இருந்து, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், சீக்கிரமா வந்து என்னை பார்க்க வா அப்படின்னு சொல்லி போட்டு மெசேஜ் வந்துருக்கும். இவ பார்த்துருவா. பார்த்துட்டு அவங்க அம்மாட்ட கொடுத்து நீயும் பாருன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுவா. மறுநாள் காலையில வந்து அவங்க வந்து ஒரு டிபேட் காம்படிஷனுக்கு போகணும். அந்த டிபேட் காம்படிஷன் தான் ஆரம்பத்துலேருந்து வரும். அந்த டிபேட் காம்படிஷனுக்கு இவளும் போகிறதா இருக்கும். அவன் அர்ஜுன் தான் ஹெட்டு அந்த டீமுக்கு. அப்போ இந்த மெசேஜை காமிச்ச உடனே அவங்க அம்மாவும் படிச்சு பார்த்துட்டு ஃபோனை தூக்கி அவங்க அப்பா மூஞ்சில விட்டு அடிச்சு உள்ளே போயிடுவாங்க. ஒரே சண்டையாகி இனிமேல் ஒத்து வராது, நம்ம டைவர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை கூட்டிகிட்டு கிளம்பிடுவான். கிளம்பி வேற அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க ஒரு பெரிய கோட்டையில வாழ்வாங்க. அவங்க ஒரு அரச குடும்பம். அப்புறம் அப்படித்தானே இருக்கும். இவங்களே ஒரு பெரிய பணக்காரன்னா இவங்க ஃப்ரெண்டும் பணக்காரனா தானே இருப்பாங்க. ஸோ அங்கே அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, கோவத்தில் ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிடுவான். ஃபோனை உடைச்ச இது தெரியும் அவனுக்கு தெரியாது, அர்ஜுனுக்கு. மாமா என்ன பண்ணுவான், காலையிலேருந்து மெசேஜ் அனுப்பிச்சிட்டே இருப்பான். ஏர்போர்ட்லேருந்து மெசேஜ் அனுப்புவான், ரிப்ளையே இருக்காது. அவள் இங்கே அப்பா அம்மா சண்டை சோகத்துலேயே இருந்துட்டு இருப்பாள். அப்போ அந்த அரண்மனையில் எங்கேயோ நின்றுட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தன் வந்து இவங்களை பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்து அவன் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணிடுவான். இந்த டிபேட்டில் இவன் வரலன்ற சோகத்திலே தோற்று போயிடுவான். தோற்று போயிடனா கலந்துக்கவே மாட்டான். அப்புறமா வந்த உடனே இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து அவன் உண்மையிலே நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டான் அப்படின்ற மாதிரி இவர் சோகமாகி இவருக்கு ரெண்டு பேருக்கும் சண்டையாகி இந்த செட்டப்பாக பாய் ஃப்ரெண்டாக இருந்ததுலேருந்து எல்லா கதையும் வெளியே வந்து அந்த பையன் இந்த மாதிரி எல்லா பொண்ணுக்கும் மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கான். அந்த சஹிரா ஒரு பொண்ணை பையனை லவ் பண்ணுவானே, அது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சு அழகாக கொண்டு போவாங்க. இந்த படத்துலையும் ஒரு விஷயம் நல்லா சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னன்னா, உனக்கு ஒரு காதல், அவங்க அப்பா சொல்லுவார், உனக்கு காதல் வந்து ஒரு முறை இல்லை பல முறை கூட வரலாம், ஆனால் ஒரே ஒரு காதல் மட்டும் இதுதான் என்னுடைய காதல்னு தோணும். அந்த உறவை விட்டு விடாமல் பிடித்து கொள்வதற்கு நீ வேலை செய்யணும். அங்க வந்து வெக்கம், மானம், சூடு, சொரணம் எல்லாம் பார்க்கக்கூடாது. பல காதல்கள் வரும், ஆனா ஒரு காதல் மட்டும்தான் தெரியும். அதுக்கு உதாரணம் சொல்லியிருப்பேன். அந்த உதாரணம் ரொம்ப அருமையான உதாரணம். எனக்கு ஏற்கனவே தெரிஞ்ச உதாரணம் தான், இருந்தாலும் அந்த இடத்துல சொன்னப்ப ரொம்ப டச்சிங்காக இருந்தது. என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ ரோமியோ ஜூலியட் கதை கேள்விப்பட்டிருக்க, ஆனா ஜூலியட் வந்து ரோமியோவோட ஃபர்ஸ்ட் லவர் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பாயிண்டை ஓப்பன் பண்ணுவார். நீங்களும் ஆச்சரியப்படுறீங்களா, ரோமியோவோட ஃபர்ஸ்ட் லவர் ஜூலியட் இல்லையான்னு? ஆமா, உண்மைதான். ரோமியோவோட ஃபர்ஸ்ட் லவர் யாருன்னா ரோசலின்னு ஒரு பொண்ணு. அந்த ரோசலின் மூலமாகத்தான் ஜூலியட் அறிமுகமே ஆகிறார். அதன் பிறகுதான் ரோமியோ ஜூலியட் இருக்க லவ்வே வருது. இந்த படம் என்ன கான்செப்ட்ன்றீங்களா? இந்த படமும் அதே தான் கான்செப்ட், ரோமியோ ஜூலியட் தான்.
ஏழை பையன் பணக்கார பொண்ணு. நான் இது பல முறை சொல்லியிருக்கேன். இந்த ஷேக்ஸ்பியரோட டெம்ப்ளேட்ல நீங்க எந்த படம் எடுத்தாலும் ஓடும். வாரிசு எடுத்தாங்களா, வாரிசு என்ன டெம்ப்ளேட்டு? படம் வர்றதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். படத்தோட போஸ்டர் போட்டாங்கல்ல, அதாவது வாரிசுன்னு போட்டு விஜய் வந்து ஃபுல் கோட் சூட்டோட இருக்கிற மாதிரி, அப்பவே நான் சொல்லிட்டேன் மனோகரா படத்தை தான் திருப்பி எடுக்க போறாங்க. அப்பாவுக்கு பிடிக்காத ஒரு பையன், அந்த பையனால தான் அப்பாவும் அந்த குடும்பமும் காப்பாற்றப்பட்டது அப்படின்ற மாதிரி வரும். இது வந்து ஹெர்குலிஸ் படத்தை, ஹெர்குலிஸ் கதையோட டெம்ப்ளேட்டு. இதைத்தான் மனோகரால் எடுத்தாங்க. மனோகரால் எடுத்தது தான் வாரிசுல எடுக்க போறாங்க. நீங்க ஃபுல் சூட்ல போட்டு ஒரு பிஸ்னஸ் மேனாக விஜய் மாதிரி ஒரு யங் கேரக்டரை காமிச்சு நீங்க வேற எந்த படமும் எடுக்க முடியாது. எடுத்தா ஹெர்குலிஸ் கதை தான் எடுக்க முடியும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த ஷேக்ஸ்பியரோட டெம்ப்ளேட்ல நிறைய கதைகள் இருக்குங்க. அந்த அதாவது ஆஸ்பைரிங் டேரக்டர்ஸ்க்கு சொல்றேன், நீங்க வந்து புதுசாலாம் போய் கதையெல்லாம் யோசிக்க வேணாம். இந்த டெம்ப்ளேட்ல ஏதாவது ஒரு டெம்ப்ளேட்டை கையில் எடுத்துக்கங்க, அதுக்கு இன்னைக்கு காலத்துக்கு பொருந்துற மாதிரி ஒரு கதையை ரெடி பண்ணுங்க. அந்த கதை வந்து ஓஹோன்னு பிச்சுக்கிட்டு ஓடும். ஜெயம்லாம் அப்படிதான் ஓடுச்சு. ஜெயம் கதை வேற ஒன்றும் கிடையாது, வாரிசு ஹெர்குலிஸ் டெம்ப்ளேட்டு. இப்போ இந்த நடானியான் கதை அதுவும் ரோமியோ ஜூலியட் டெம்ப்ளேட் தான். டெம்ப்ளேட் மட்டும் இல்லை, ரோமியோ ஜூலியட் கதையவே அதில் உதாரணமாக வேற சொல்லுவார். ரோசலின்னு ஒரு லவர், ஆனால் ஜூலியட்டை தான் அவன் தன்னுடைய மனசுக்கு பிடிச்சவளா புரிஞ்சுக்கிட்டான். இப்போ நீ முடிவு பண்ண வேண்டியது பியா வந்து உன்னோட ரோசலினா இல்லை ஜூலியட்டான்னு முடிவு பண்ணு, அப்பதான் உனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவன் சோகமாயி மனசு திருந்தி அவள்கிட்ட போய் நான் எவ்வளோ பைத்தியக்காரனா இருந்தாலும் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோ அப்படின்னு. அவளும் உடனே வழக்கம் போல என்னால் உன்னை மறக்க முடிஞ்சாதானே மறுபடியும் ஏற்றுக்கிறது அப்படின்னு டைலாக்லாம் போட்டு முடிச்சு கடைசியில் அவள் வந்து லண்டனில் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பா, இவன் வந்து ஸ்காலர்ஷிப்பில் டெல்லி காலேஜில் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பான். இது ரெண்டு பேரும் இடத்த மாற்றிடுவாங்க. இவனுக்கு வந்து லண்டனில் சீட் கிடச்சிரும், அவன் லண்டனுக்கு அப்ளையே பண்ணியிருக்க மாட்டா. அதுக்கு மேலே அவ இங்கே லோக்கல் காலேஜில் படிக்கிறேன்றவ அவள் லாயர் ஆகிறதுக்கு இங்கே படிக்கிறதும், அவன் ஐவி லீக் காலேஜஸ் மாதிரி லண்டனில் போய் ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிறதாகவும் படம் முடிச்சிருவாங்க. படம் நல்லா தான் இருந்தது, ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது, நல்லா இருந்தது. பார்த்தவர்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். சொல்ல மறந்துட்டா படம் தமிழில் தான் டப்பிங்கு, அதனால் நல்லாவே புரியும். ஹிந்தி படம்னு பயப்பட வேணாம், தமிழ் டப்பிங் தான். அவங்களுக்கு வேற வழி இல்லை, நம்ம பார்த்தா அவங்களுக்கு காசு வரும், அதுக்காக அவங்க டப்பிங் பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக பாருங்கள், நல்லா இருக்குது படம். ஒரு மாதிரி ப்ளசண்ட்டாக இருக்குன்னு சொல்ல வரலாமா, அந்த மாதிரி நல்லாவே இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்த்துங்க, பார்த்தவங்க உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.